நன்றி நன்றி. போய் உங்கள் பையன் பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனையும் செய்யலாம். ஜாதகத்தை ஒரு ஜெராக்ஸ் காப்பி எடுத்து முருகர் பாதத்தில் வச்சு நல்ல துணையை காட்டையான்னு வேண்டி ஒரு அஞ்சு செவ்வாய்க்கிழமை செய்கிறதுக்குள்ளேயே உங்களுக்கு நல்ல பலன் தெரியும். ஜாஸ்மின் வணக்கம் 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 வணக்கம். மேனகா ஆறுமுகம். சிவாய நம. எங்கள் வீட்டில் ரவை பொங்கல், நீங்கள் அரிசி பொங்கல். கட்டாகுதா? வா இப்போ எங்கள் வீட்டில் ரவா பொங்கல். ரவையில் பாசிப்பருப்பு போட்டு மிளகு சீரகம் கருவேப்பிலை தாளித்து கொட்டி தக்காளி சட்னி. இப்போ கேட்குதா? எல்லாம் லீவுக்கு ஊருக்கு போயிட்டாங்க போல். இல்லைன்னா பதில் சொல்லி முடியாத கூட்டமாக வரும். அம்பி இப்போ சரியா? ரைட்டு. ஆறு ஏழு எட்டு ரெண்டு பத்து பதினெட்டு ரெண்டு இருபது ஏழு ரெண்டு ஒம்பது. உங்கள் டேட்டுக்கு முருகர் வரார் ஜாஸ்மின். நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகரை போய் வணங்கலாம். பன்னிரெண்டு சு பிரகாரம் சுற்றலாம். திருப்புகழ், கந்த சஷ்டி கவசம் எல்லாம் சன்னமாக போட்டு கேட்கலாம். நீங்கள் சமையல் பண்ணுறீங்க, என்ன வேலை செய்கிறீங்களோ ஒரு வாரத்தில் போட்டு விட்டுட்டு பென்ட்ரைவ் இருந்தால் பென்ட்ரைவ்லேயே முருகர் பாடல்கள் போட்டு காதில் கேட்டுக்கிட்டே வேலை செய்யலாம். ரிங்டோனாக சஷ்டி கவசமே வச்சுக்கலாம்.
ஓகே. பத்து பத்தொம்போது இருபது இருபத்தொன்று முப்பது முப்பத்தி மூணு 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 ஆறு. ஆமாம், நியூஸில் வந்தது. அம்பி வந்து உங்களுக்கு ஆறு வருது, மகாலட்சுமி வரா. நீங்கள் மகாலட்சுமியை வணங்குனீங்கன்னா கெரியர் நல்லாகும். மகாலட்சுமி அஷ்டகம் போட்டு கேளுங்க. வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியை போய் கும்பிடுங்க. மூணு நெய் தீபம் போட்டு கும்பிடலாம். வீட்டில் அமர்ந்த நிலையில் மகாலட்சுமி படம் வச்சு வணங்குங்க. உங்கள் டேட்டுக்கு மகாலட்சுமி தான் வரா. ஆமாம், நியூஸில் வந்தது சென்னையில் மழை ரொம்பன்னு. மாலதிம்மாவும் சொன்னாங்க. Thank you. தவறாமல் நீங்கள் உங்கள் பர்ஸில் கூட மகாலட்சுமி படம் வச்சுக்கலாம். ஒரு சந்தன வில்லை போட்டு வச்சுக்கலாம். ஏலக்காய் இருந்தால் ஏலக்காய் ரெண்டு போட்டு வச்சுக்கலாம் பர்ஸில். பண வரவு பெருகும்.